Hello guys, welcome to VarabM Voice Over. நாம பார்த்துட்டு இருக்க சீரிஸ் நானோ மிஷன். வாங்க நம்ம வீடியோ போகலாம். ஃப்ளாஷ்பேக்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. நம்ம ஹீரோ திரும்பி பார்க்குறான். அவன் மான்ஸ்டர் மாதிரி பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. பிளட் ரிவர்சல் டெக்னிக் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல வரான். தலைவரே அப்படின்னு ஹியோபாங்க அந்த இடத்துல கத்துறான். ஒரு ஆக்ரோஷமாக அக்ரெசிவாக கத்திட்டு அவன் இடத்துல இறங்குறாங்க. இவனை எப்படியா தடுத்தவனு சொல்லி நம்ம பேகியும் கிக் டெக்னிக்ல யூஸ் பண்ணுறான் அந்த இடத்துல ஃபோர்ஸாக. ஆனால் அந்த ஃபோர்ஸையும் அவன் தாண்டி நிற்கிறான் அந்த இடத்துல. எப்பட்றா என்னோட கிக் டெக்னிக்கு சமாளிச்சிட்டனியே அப்படின்னு பேகியே ஆச்சரியத்தில் இருக்கான் அந்த இடத்துல. பேகியை அடிச்சு தள்ளிட்டு நவுத்திட்டு போகிறான். என்னடா இவன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக மாறிட்டான், இவனோட கீ கூட முன்னாடியோட அதிகமாயிடுச்சே அப்படின்னு சொல்லி நம்ம பேகி யோசிக்கிறான் அந்த இடத்துல. உன்னை விட மாட்டேன்டா ஐயோனே அப்படின்னு சொல்லி ஃபுல் ஃபோர்ஸில் அட்டாக் பண்ணுறான். நம்ம ஹீரோ அசால்ட்டாக கையை பிடிச்சிட்டான் அந்த இடத்துல. என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஹீரோ நக்கலாக சிரிக்கிறான் அந்த இடத்துல. தலைகீழ தெரியுதுங்க எல்லாமே. யாருக்கு தலைகீழ தெரியுது? நம்ம இல்மயம்க்கு தான். நம்ம ஹீரோ அசால்ட்டாக கையை பிடிச்சி தரையில் தூக்கிட்டான் போல இருக்கு. தரையிலேருந்து வானத்தில் பறந்துட்டு இருக்கான் நம்ம தலைகீழ இவன். என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு அவன் யோசிக்கிறதுக்குள்ளேயே தூக்குனா பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரே அடி தரையில் ஃபோர்ஸாக அடிச்சிட்டான் நம்மளால். வாயிலேருந்து ரத்தம் கக்குறான் அந்த இடத்துல நம்ம இல்மயோங்க. நம்ம ஹீரோ பறந்து போய் ஃபோர்ஸாக ஒரு ஃபேஸ்லேயே அடி அடிக்கிறாங்க. அடிச்சதோட அதிர்வேலை அந்த மொத்த காடு இடத்துல கேட்குது. அவனுடைய முகமே தரையோட தரையாக நசுங்குதுங்க அந்த இடத்துல. இவன் பிளட் ரிவர்சல் டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்கான், அதனால என் உடம்பு என்னோட அடியை தாங்குது போல இருக்கு, செத்துற மாட்டான் தானே அப்படின்ற மாதிரி ஹீரோக்கே ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா முன்னாடியோட ஹீரோ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கால. தலைவர் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓ, இதுதான் அந்த டீமானிக் பிளட் ரிவர்சல் டெக்னிக்கா, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு ஹியோபாங் பேசுகிறான். நம்மளுடைய கல்ட்டில் பேன் பண்ணியிருக்காங்க அந்த டெக்னிக் அப்படின்ற மாதிரி வாங்க சொல்கிறான். அவன் மற்றவங்கள என்னன்னாங்க, மற்றவங்க எல்லாரும் கவனிக்க வேண்டிய விதத்தில் நாங்கள் கவனிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வாங்க சொல்கிறான் அந்த இடத்துல. எல்லாரும் கதறிட்டு இருக்காங்க, கையெலும்போ கால் எலும்புலாம் உடஞ்சி போய் அந்த இடத்துல கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபோட்டோ பார்த்தாலே தெரியும். சரி, அவங்க எல்லாரையும் மெடிக்கல் வார்டுக்கு அனுப்புங்க மாஸ்டர். அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு ஓஜோவுக்கு பழி வாங்கிட்டோம், இதோட உண்மையான மாஸ்டர் மைண்ட் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம், அடுத்த சம்பவத்தில் இறங்கலாமான்னு ஹியோபாங் பேசுறதுக்குள்ள தடுக்கிறான் வாங்க அந்த இடத்துல. ஹியோபாங் கொஞ்சம் அமைதியா இரு, எனக்கு புரியுது நீ கொஞ்சம் கடுப்பாக இருக்குன்றதுக்காக, ஆனால் நம்மகிட்ட ஆட்கள் குறைவாக இருக்காங்க சண்டை போடுறதுக்கு. இன்னொருத்தவன் பேசுகிறான், ஆமாம் அதுவும் கரெக்டு தான், நமக்கு பேகி மாதிரி இன்னும் 2 இனப்ட் எக்ஸ்பர்ட் வேணும், அப்போ தான் ஃபைட் பண்ண முடியுன்ற மாதிரி பேசுகிறான். நானும் வாங்கும் சேர்ந்து ஃபைட் பண்ணுறோம் இனப்ட் எக்ஸ்பர்ட்டா அப்படின்ற மாதிரி அந்த ஆக்ஸ் கிளான் சேர்ந்த பொண்ணு சொல்கிறா. வாங்குக்கு வெக்க வருது அந்த இடத்துல. உங்களுக்கு நிறைய ஆட்கள் பலம் வேணும்னா சொல்லுங்க, நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். ஹீரோவோட முடிவை நோக்கி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. கல்யோன் உன்னோட உதவிக்கு நன்றி, என்னதான் இருந்தாலும் உன் குரூப்புக்கு இது ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது அப்படின்ற மாதிரி ஹீரோ பேசுறான் அந்த இடத்துல. அவங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரிவெஞ்செல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், எல்லாரும் மெடிக்கல் வார்டில் போடலான்ற மாதிரி பேசுறாங்க அந்த இடத்துல. நமக்கு இன்னும் ஒரே ஒரு இனப்ட் எக்ஸ்பர்ட் இருந்தால் மட்டும் நம்ம சமாளிச்சிருக்கலாம் யூச்சானோட கேங்கன்ற மாதிரி பேசுறாங்க. எல்லாரும் ரெடியா இருங்க, நம்ம யூச்சானை இப்போ போட்டு தாக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஹீரோ பேசுறான் அந்த இடத்துல. தலைவரே ஏதாவது பிளான் யோசிச்சிங்களா அப்படின்னு வாங்க கேட்கறான். கண்டிப்பா அப்படின்னு சிரிக்கிறான் நம்ம ஹீரோ அந்த இடத்துல. ஃபிளாஷ்பேக் முடியுது. டேய் எப்படா நீங்க அவனோட வாய்ஸ் மிமிக் பண்ணீங்க? ஆமா அது கண்டிப்பா யூம்பா வாய்ஸ் மாதிரி தான் நினைச்சு எல்லாம் கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. மாஸ்டர் உங்க வாய்ஸை பழையபடி மாத்திர மாஸ்டர் நானா சொல்றேன் அந்த இடத்துல. என்ன தம்பி இன்னும் என் வாய்ஸ் வரல போல இருக்கு, என்னடா அவன் வாய்ஸ் மாறுது அப்படின்னு சொல்லி யாருமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. டேய் டேய் எல்லாரும் அவன் மூஞ்ச பாத்தீங்களா, எல்லாரும் பயந்துட்டு இருந்தானுங்க, ஆச்சரியத்துல இருக்கானுங்க அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கானுங்க நம்ம ஆளுங்க எல்லாருமே. என்ன காமெடியா இருக்கா, எங்களை என்ன ஏமாத்துறீங்களா ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி அப்படின்னு கடுப்பா வரான் ஒருத்தவன் அந்த இடத்துல. டேய் ஜின்னியும் அட்டாக் பண்ண போவாதடா, பயபிள் முந்திட்டு போயிட்டு அட்டாக் பண்றதுக்கு. டே அவன் உண்மையான சியோனியோனா இருந்தா அவனை போட்டு தாக்கிடுவான்டா அப்படின்ற மாதிரி அவன் பேசுறான் அந்த இடத்துல. ஹீரோ அவனோட அட்டாக் எல்லாமே ரொம்ப ஈஸியா தடுக்கிறான் ஜின்னியோன்றவனானது. ஐயோ என்னடா இவன் ஈஸியா அட்டாக் பண்றான் என்னோட ஃபிஸ்ட் டெக்னிக் எல்லாத்தையுமே, அவன் நெஞ்சில இருந்து அந்த பேட்சை பிடிங்கிட்டு, தம்பி இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான் அந்த இடத்துல. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு டயலாக் முடிக்கிறதுக்கு முன்னாடியே வயிற்றுலேயே ஒரு குத்து விடுறான் அந்த இடத்துல. விட்ட குத்துல எனக்கு தெரிஞ்ச கீழே விழுந்திருப்பான்னு நினைச்சா நிக்கிறாங்க. ஹீரோக்கு அப்பதான் புரியுது, ரத்தம் மட்டும் தான் வாயிலேருந்து கக்குறான். ஐயோ என்னடா ஆச்சு ஜின்னியோ, ரத்தத்தை நிறைய வெளியிலேருந்து வருது. எனக்கு தெரிஞ்சு இவன் இன்னப்ட் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுனால தான் நான் அடிச்சு அடியை சமாளிச்சிட்டான்னு நினைக்கிறேன். இன்னொரு அடி அடிச்சா சரியாக போயிடும் போல இருக்கே அப்படின்னு ஹீரோ ஓடுறான் அந்த இடத்துல. மாஸ்டர் உங்களுக்கு பின்னாடி ஒரு 60 மீட்டர் ஒரு எனர்ஜி உங்களை அட்டாக் பண்ண வருது மாஸ்டர் அப்படின்ற மாதிரி நம்ம நேரம் சொல்றான் அந்த இடத்துல. ஹீரோ திரும்பி பார்க்குறான், யாரும் அட்டாக் பண்றது, டே எல்லாரும் கீழே குடிங்கடா அப்படின்னு கத்துறான் ஹீரோ அந்த இடத்துல. எல்லாருமே கீழே குனிஞ்சிடறாங்க. எல்லாரையும் வெட்டி சாய்க்கிறதுக்கு பின்னாடி இருந்து ஒரு எனர்ஜி வருது. என்னடா அது, அது ஒரு எனர்ஜி தானே, யாரும் அட்டாக் பண்ணா எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. சே அப்படின்னு ஹீரோ அந்த இடத்துல அந்த எனர்ஜியை நல்லிஃபை பண்றான் அவனோட எனர்ஜி யூஸ் பண்ணி. அங்க இருக்கிற எல்லாரும் ரொம்ப ஆச்சரியம் பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு வாயை பொளந்துட்டு, அச்சச்சோ கண்டுபிடிச்சிட்டியா நீ, யூச்சான் எழுந்திரிச்சிட்ட போல இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்றான். யூச்சான் சொல்றான், எனக்கு நீங்க சர்ப்ரைஸ் கொடுத்தீங்களே அதே மாதிரி சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா உஷாராயிட்டீங்க போல இருக்கே, கடைசியா எழுந்திரிச்சிட்ட போல இருக்கு, உனக்கு இவ்வளவு நேரம் ஆச்சா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்கறான். என்ன என்ன சொல்ற நீ, எனக்கு வெயிட் பண்ணுன்னு சொல்றியா? ஆமா, பின்ன யோன் என்ன ஜெயிச்சிட்டான், எதிர்பாராத நேரத்தில் தாக்குனதுனால தான் அப்படின்னு வெளியே போய் சொல்லக்கூடாது பாத்தியா தோத்ததுக்கு அப்புறம், அதனால தான் உனக்கு வெயிட் பண்ண அப்படின்ற மாதிரி ஹீரோ பேசுறான். இவெல்லாம் ஒரு பொடி பையன், இவன் நம்ம ட்ரைனிங் ஃபெசிலிட்டிக்கு முன்னாடி நம்ம ஹீரோட கையை வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பான் பாத்தீங்களா, அந்த சீனுக்கு கொண்டு போய் காமிக்கிறாங்க. ஏன்டா இவன் கையை நான் அப்பயே வெட்டியிருக்கணும், இவன் இவ்வளோ பெருசாக வளருவான்னு எதிர்பார்க்கவே இல்லை, இதுக்கு மேலேயும் இவனை வளர விடக்கூடாது, இப்பவே என் கையை வெட்டணும் அப்படின்ற மாதிரி யூச்சான் நினைக்கிறான் அந்த இடத்துல. நம்மளோட யங் மாஸ்டர் இவ்வளோ சீரியஸாக வராருன்னா யூன் அந்த அளவுக்கு பெரிய ஆள் போல இருக்கு அப்படின்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. மாஸ்டர் இந்த ஃபைட் நீங்க ஜெயிச்சே ஆகணும், நீங்க மட்டும் ஜெயிக்கலன்னா நம்ம குரூப்புக்கு இதான் முடிவு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோட குரூப்பை சேர்ந்த பசங்களாம் நினைக்கிறாங்க. யோச்சானோடக்கும் நம்ம ஹீரோக்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. யோச்சான் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கான், திடீர்னு மறைஞ்ச மாதிரி இருக்கு இன்விசிபிளா, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அட்டாக் பண்றான். நம்ம ஹீரோக்கே ஒரு நிமிஷம் கதிகலங்கி போயிட்டான். Demon blade technique, second technique, phantom blade ஸ்ட்ரைக்னு ஒரு டெக்னிக் யூஸ் பண்றான் அந்த இடத்துல. ஆஹா, இந்த டெக்னிக் நம்ம பட்டர்ஃப்ளை டெக்னிக் மாதிரி ஒரு ஈக்குவலான டெக்னிக் தான், இவனோட ஃபைட்டிங் ஸ்பிரிட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கே, நான் கண்டிப்பா என்னோட ஃபுல் எனர்ஜி யூஸ் பண்ணி ஆகணுன்ற மாதிரி ஹீரோ யோசிக்கிறான் அந்த இடத்துல. நான் என்னோட ஸ்வாட் டெக்னிக் யூஸ் பண்றேன்டா. ஸ்வாட் டெக்னிக்கா? இவன் என்ன பிளான் பண்றான்? யூச்சான் கடுப்பா வரான். ஏன்னா ஹீரோ கிட்ட இருக்க அந்த பட்டர்ஃப்ளை டான்ஸ் டெக்னிக் வந்து ஒரு பிளேட் டெக்னிக், அது ஸ்வாட் டெக்னிக் வந்து நம்ம சஃபயர் ஸ்டோன்ல இருந்து கத்துக்கிட்ட டெக்னிக். அதனால யூச்சான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கான். ஹீரோ அவனோட பிளேட் மூமெண்ட்டை நல்லிஃபை பண்றான். என்னடா இது, என்னோட ஃபேண்டம் பிளேட் ஸ்ட்ரைக்கே தடுத்துட்டானா, அதை வாய்ப்பே இல்லை. ஆனால் இது ஆர்டினரி ஸ்வாட் டெக்னிக் கிடையாதே, என்னடா இது அவன் பிளேடு வளையுது. ஹீரோக்கே ஆச்சரியமாகுது, வளைஞ்சு வந்து அட்டாக் பண்ணுங்க ஹீரோவை. ஹீரோக்கு காயம் ஏற்படுது. ஹீரோக்கு அப்பதான் புரிஞ்சுக்கிறான், ஆஹா என் தலைவன் தான் ஜெயிக்க போறான், என் தலைவன் தான் ஜெயிக்க போறான், எல்லாம் கத்திட்டு இருக்காங்க யூச்சானுக்கு சப்போர்ட் பண்ணி. நம்ம ஹீரோவோட சப்பார்டினேட்லாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க, தலைவரே என்ன தலைவரே இது அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா அது அவன் பிளேட் மூமெண்ட்டை தடுத்துட்டு தான் நினைக்கிறேன், ஆனால் ஏதோ வளைஞ்சு வந்துலாம் அட்டாக் பண்ணுது, இது சரி கிடையாது அப்படின்ற மாதிரி ஹீரோ புரிஞ்சுக்கிறான். இந்த மாதிரி மூவ்மெண்ட்டை வளைஞ்சு வளைஞ்சு செய்யும் போது அவன் கையில் எக்கச்சக்க ஸ்ட்ரெயின் வரும். எனக்கு தெரிஞ்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன் பாடியை சின்ன வயசுலேருந்து. அது மட்டும் இல்லாமல் என்னோட இன்டர்னல் எனர்ஜி அதிகமாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவனே சீனியர் ஆஃபீஸரை ஃபைட் பண்ணிருக்கலாம் நம்ம ஜின்சாங் ஹோவை அப்படின்ற மாதிரி ஹீரோ மனசுல நினைக்கிறான். பரவாயில்லடா, உனக்கு லக்கு உன் பக்கம் இருக்க போல இருக்கு, உன் கையை அப்படியே வெட்டி எடுத்துடலான்னு பார்த்தா தப்பிச்சிட்டியே நீ. அது மட்டும் இல்லாமல் உன்னோட இன்கம்ப்ளீட் ஸ்வாட் டெக்னிக் யூஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்ற மாதிரி யூச்சான் பேசுறான் அந்த இடத்துல. உன்னோட பட்டர்ஃப்ளை டெக்னிக் யூஸ் பண்ண அப்பதான் ஈஸியாக கவுண்டர் பண்ண முடியும். என்னது இன்கம்ப்ளீட் ஸ்வாட் டெக்னிக்கா?
என்ன அந்த ஸ்வாட் டெக்னிக் எப்படி எனக்கு தெரியாம போச்சுன்னு நினைக்கிறியா? ஹீரோ யோசிக்கிறான். ஐயோ அந்த டிஸ்ட்ரக்டிவ் ஸ்வாட் டெக்னிக் இவனுக்கும் தெரிஞ்சு போச்சா, நம்ம சஃபயர் கல்ல இருந்து இவனும் கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். நீ அந்த இன்ஸ்ட்ரக்டர்லாம் காமிச்ச அந்த டீமன் ஸ்வாட் டெக்னிக்கை தானே என்கிட்ட பண்ணி காமிக்கிற, இதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது. ஹீரோக்கு அப்பதான் சந்தோஷமாகுது, நல்ல வேலை இவன் கத்துக்கல போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறான் ஹீரோ. நான் இப்பவே உன்னை வார்ன் பண்றேன், அஞ்சே டெக்னிக்ல உன்னை தோக்கடிச்சு காமிக்கட்டுமான்ற மாதிரி பேசுறான். நீ இன்னும் அந்த டீமன் ஸ்வாட் டெக்னிக்கை யூஸ் பண்ண போறேன்னா அசால்ட்டா உன்னை தோக்கடி பண்ணா நான் உன்னோட ரைட் ஆமே வெட்டி எடுக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி அஞ்சே டெக்னிக்ல நம்மால் சவால் விடுறான். சரி தம்பி, நம்ம ஒரு பெட் வச்சுக்கலாமா? என்ன பெட்டு? நீ சொல்ற பாத்தியா என்னோட இன்கம்ப்ளீட் ஸ்வாட் டெக்னிக்கை அஞ்சே மூளை தோக்கடிப்பேன்னு சொல்லிட்டு, அது உனக்கு ரொம்ப அட்வான்டேஜஸான பெட்டா இருக்குல்ல. சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும்? நம்மளோட எல்லா எல்லோ டேக்கையும் நம்ம இந்த பந்தயத்தில் வச்சுக்கலான்ற மாதிரி பேசுறான். தம்பி நீ என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா? என்கிட்ட 4 எல்லோ டேக் இருக்கு. சரி வேணா பேகியும் எனக்கு நீ கொடுத்துடணும், நான் ஜெயிச்சேனா இதுக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி பேசுறான். பேகி நினைக்கிறான், இன்னுமாடா என்ன விடலை நீ அப்படின்னு பேகி நினைக்கிறான். என்ன ஓகேன்னு நினைக்கிறேன். ஐயோ இந்த சுச்சுவேஷன் இப்போ என்ன பண்றதுன்னு பேக்கி ரொம்ப ஆச்சரியமா நம்ம ஹீரோ பார்க்குறான். அப்பதான் உனக்கு புரியுது, ஹீரோ வெறி கொண்டு முறைச்சிட்டு இருக்கான், என் சபார்டினேட்டே கேட்கறியாடா நீன்ட்டு. சரி நான் நம்ம ஹீரோ மேல நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேகி தலையாட்டுறான் அந்த இடத்துல. சரி சரி அப்போ பெட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, சண்டே ஆரம்பிக்கலாமா? சரி நீயே வந்து நான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணு. தம்பி நீ ஓவரா நினைச்சிட்டு இருக்க உடனே நீ வாடா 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 ரெடியா இருக்க வாடா அப்படின்ற மாதிரி பேசுறான் யூச்சான் அந்த இடத்துல. நம்ம ஹீரோ ஓடி வந்து சஃபயர் ஸ்டோன்ல இருந்து காப்பி பண்ணி ஸ்வாட் டெக்னிக்கை ஹீரோ யூஸ் பண்றான் அந்த இடத்துல. <laughs> உன்னோட டெக்னிக் அசால்ட்டா தடுப்பண்டா, உன்னோட ஆணவத்தெல்லாம் அழிப்பண்டா அப்படின்ற மாதிரி யூச்சான் பேசுறான் அந்த இடத்துல. உன்னோட மொத்த டெக்னிக்கோட ஃபிளாவும் எனக்கு தெரியும். Demonic phantom blade technique, fourth technique phantom blade wisp அப்படின்ற ஒரு டெக்னிக் யூஸ் பண்றான். ஹீரோ அசால்ட்டா தடுக்கிறான். ஏன்னா சஃபயர் ஸ்டோன் இதோட பவர்ஃபுல்லான டெக்னிக் தானேங்க இருக்கு, இதெல்லாம் ஒரு டெக்னிக்கே இல்லை. என்னடா இவன் அசால்ட்டா தடுக்கிறான் என்னோட டெக்னிக்கை, வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஆச்சரியம் பண்றான் யூச்சான் அந்த இடத்துல. ஹீரோ அவனோட டிமானிக் டெக்னிக்கை ஃபுல்லா யூஸ் பண்றான் அந்த இடத்துல. என்னது வாய்ப்பே இல்லை, ஸ்பைரலா போய்கிட்டே இருக்கு அட்டாக்கு. இது உண்மையிலே 7 டீமன்ஸ் what டெக்னிக்கா வேற லெவல்ல இருக்கே, எனக்கு சண்டை போக போக என்னால் தடுக்கவே முடியல அப்படின்னு யூச்சான் நினைக்கிறான் அந்த இடத்துல. ஹீரோ ஃபுல் கான்சென்ட்ரேட்டடா அட்டாக் பண்றான் எல்லாத்தையுமே. வாய்ப்பே இல்லை இந்த இடத்துல தோத்துருவணும் நானும் அப்படின்னு யூச்சானுக்கே சந்தேகம் வருது அந்த இடத்துல. அவன் பயந்து போய் பின்னாடி குதிக்கிறான் தப்பிக்கிறதுக்காக. நான் அடுத்த பிளேட் டெக்னிக் யூஸ் பண்றேன், ஃபிஃப்த் டெக்னிக். அது யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஹீரோ ரொம்ப வேகமா வந்துட்டான் அவன்கிட்ட. என்னடா அது இவ்வளவு ஃபாஸ்டா இருக்கான் அவன். ஹீரோ அவனோட டிமானிக் ஸ்வாட் டெக்னிக் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். வாய்ப்பே இல்லை, என்னடா இது ஒரு சூழல் மாதிரி இருக்கு, இந்த சூழல் கூட நான் மாட்டிக்கிட்ட மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படின்னு அவன் நினைக்கிறான் அந்த இடத்துல. ஹீரோ ஃபுல் ஃபோர்ஸ்ல அட்டாக் பண்றான். என்னடா இது உடம்புல எக்கச்சக்கமா வெட்டுக்காய விழுது, ஒரு ஒரு இடத்துல வந்து ரத்தம் பீச்சிட்டு வருதுங்க எல்லா இடத்துலயும். ரத்தம் சத்தம் மட்டும் தான் கேட்குது, உடம்புல எக்கச்சக்க காய வருது, அந்த உடம்புல ரத்தம் தெரிக்குது அந்த இடத்துல. அவன் கை கிட்ட வச்சுட்டாங்க அவனோட பிளேட் கீயை வச்சு தூக்குறாங்க அந்த இடத்துல. ஐயோ என் கை போக போதா, நம்ம ஹீரோ முறைச்சிட்டு வெட்டி தூக்குறான் அவனோட கையை. அவன் கை பறக்குது அந்த இடத்துல, பிளேட் டெக்னிக் யூஸ் பண்ண கை. நம்ம யூச்சனோட பேக் ஸ்டோரியை காமிக்கிறாங்க. அவன் என்னதான் கொஞ்சம் மோசமான ஆளா இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து அவன் கடுமையான உழைச்சுதாங்க வாரிசு ஆகணுன்றதுக்காக உழைச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம டீமானிக் அகாடமி என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே அவன் ஒரு இனப்ட் எக்ஸ்பர்ட்டா இருந்திருக்கான்னா அப்ப எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்திருக்கான்னு பாத்துக்கோங்க. இப்போ அவன் ட்ரூ எக்ஸ்பர்ட் லெவல்ல இருக்கான். அதனால மற்ற கேண்டட் என்ன நினைச்சாங்கன்னா கண்டிப்பா இவன் வந்து அடுத்த வாரிசு ஆவான்னு சொல்லி தான் அவன் கீழே எல்லாரும் வந்தாங்க. ஆனா இப்ப வாரிசு ஆவான்னு நினைச்சவனோட கையை வானத்துல பறந்துட்டு இருக்குங்க. ஐயோ என்னோட கை போச்சா அப்படின்னு அதிர்ச்சியில இருக்கான் அந்த இடத்துல யூச்சானு.
அப்படின்னு கத்துற சத்தம் மட்டும் தான் அந்த எதிரொலிக்குது அந்த மொத்த கிரவுண்ட்லயுமே. என் பெட்ல நான் ஜெயிச்சிட்டேன் போல இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்றான் அந்த இடத்துல. வாய்ப்பே இல்லை, யங் மாஸ்டர் தோத்துட்டாரா, அது ஒரு டெக்னிக்லயே வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க. அவனோடைய பிளட்டை வெளியேறாம தடுக்கிறான் அந்த இடத்துல யூச்சானு. யங் மாஸ்டர் அப்படின்னு எல்லாரும் ஹெல்ப் பண்ண வராங்க. நில்லுங்க நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க, எவனாவது இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சிங்க அவனோட இன்னொரு கையை நான் வெட்டுவேன்டா அப்படின்ற மாதிரி ஹீரோ மிரட்டுறான் அந்த இடத்துல எல்லாரையுமே. நம்ம ஹீரோ இப்போ என்ன பண்ண போறான், இன்னொரு கையை வெட்ட போறான்னா யூச்சானி யூச்சானோட கேங் இதுக்கப்புறம் என்ன வச்சு செய்ய போறாங்கன்றது எல்லாத்தையும் நான் அடுத்த சாப்டர்ல பார்க்கலாம். வீடியோவை வெயிட் பண்ணி பார்த்த எல்லாருக்குமே நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.